அரசியல் எப்படி? அதுவும் திமுக ஏன்?
திமுக தானே சரி. அது என்ன ஏன்னு கேட்டீங்க.
இல்ல.
இந்த பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சிக்கிறாங்க, கிண்டல் செய்யறான். முருகன் மாநாட்டில் வாயப்பூத்தி உட்காந்துருக்கான். என்னதான் அண்ணாவிடமிருந்து பிரிந்து சென்றாலும் அதுவும் அந்த கட்சி இல்லை, கொள்கையை சிதறடித்த கட்சி தான். ஸோ இப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நீங்கள் திரு விஜயகாந்த் அவர்களையோ திரு கமலஹாசன் அவர்களையோ திரு விஜய் அவர்களையோ இன்னும் யார் வந்தாலும் ஒப்பிட முடியாது.
இப்போ விஜய் ஒரு முன்னணி நடிகரா இருக்க விஜய் வந்து இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிறாரு.
அவங்க வரும்போதே தெரிஞ்சிடும் அவங்க எதுக்கு வராங்கன்னுட்டு. ஒரு ஒரு அரசியலுக்கு வரும்பொழுது மிகப்பெரிய சுயநல அரசியல் செய்கிறார், மக்களை ஏமாற்றுகிறார் அப்படின்னு நான் விஜய் சொல்லுவேன். இப்போ மக்கள் ஒன்று என்ன எதிர்பார்க்கறான்னா, மாற்றமா இவர் வந்துருவாரான்னு எதிர்பார்த்தானா, நீ ஏற்கனவே பழைய ஃப்ராட் ஒருத்தனோட சேர்ந்து தான் நீங்க உள்ள வர்றீங்க. என் பிள்ளைங்க டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்றதை விட்டுவிட்டு அது மட்டும்தான் கல்வியா அப்படின்னா அங்கே போகுது.
ஆமா, அப்படிதான் இப்போ ரீசெண்டா பேசியிருக்கிறாரு.
விஜய் அவர்கள் இது வரைக்கும் வீதிக்கு வரவே இல்லை, இன்னும் மக்களை சந்திக்கவே இல்லை. அவர் இடத்துக்கு தான் மக்கள் போறாங்க. மக்கள் தேர் லைக் அ ஸ்லேவ்ஸ். இந்த ஸ்லேவ் போய் ராஜாவை போய் பார்த்துட்டு வராங்க. அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க, ஏங்க அவர்லாம் ரோட்ல இறங்குனா சட்ட சிக்கல் வருங்க, கூட்டம் கூட்டிருங்க. அப்ப எம்ஜிஆர், நீங்க எம்ஜிஆரோடவா பெரிய தலைவர்? ஏங்க எம்ஜிஆர் இருபத்தி நாலு மணி நேரம் ரோட்ல வாங்க நின்னாரு.
அதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே நான் சிஎம் ஆயிருவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்கல்ல.
ஏங்க சரத்குமார் சொல்லலையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் தான் முதல்வர்னு? அப்ப விஜய் சொல்லலாமே. சிரஞ்சீவி அவர்களுக்கு நடந்த அதே சம்பவம் இங்கே விஜய்க்கு நடக்க போகிறதா இல்லையான்னு பாருங்க.
ம்.
அவரா பதினெட்டு சீட் எடுத்தாரு, இவங்களுக்கு அந்த வாய்ப்பும் இருக்காது.
ம்.
இளைய சமுதாயம் எல்லாமே வந்து விஜய் பக்கம் திரும்பி விட்டதா சொல்றாங்க இல்லையா, அது வந்து முற்றிலும் பொய்.
அரசியல் எப்படி? அதுவும் திமுக ஏன்?
திமுக தானே சரி. அது என்ன ஏன்னு கேட்டீங்க.
இல்ல. இல்ல இப்போ வர
நான் நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஒரு விருந்து படைக்கப்பட்டிருக்கிறது, அங்கே வந்து சாதம், உங்கள் உடம்பு உடம்பை கெடுக்காத ஒரு அருமையான குழம்பு, உங்க உங்களுக்கு தேவையான சுவையான பொரியல், அப்படிலாம் ஒரு இலையில வச்சுட்டு ஒரு இலையில செங்கக்கல் மண்ணெல்லாம் அள்ளி வச்சா நம்ம எதில் போய் உட்காருவோம்?
சாப் சாப்பாடு.
சுவையான சாப்பாடும் உடலுக்கு தேவையான நம்ம மனதுக்கு நெருக்கமான சாப்பாடுல உட்கார்ற மாதிரி ஆயிரம் தான் செங்கக்கல் கட்சி இங்கே இருக்கட்டும், நமக்கு வந்து நமக்கு தேவையான நம்ம உரிமைகளை கொடுக்கக்கூடிய, சுயமரியாதை தரக்கூடிய, கல்வி தரக்கூடிய ஒரு தலைமை பண்புடைய தலைவர்களை கொண்ட பெரிய சித்தாந்தம் கொண்ட ஒரு பெரிய திராவிட சிந்தனை கொண்ட ஒரு கட்சி இங்கே ஒன்று தான் இருக்குது.
ம். ம்.
அதுக்கு ஒரு கிளை கட்சி இருந்தது, ஒரு நடிகர் துவங்குகிறார். அந்த கிளை கட்சிக்கு அந்த கொள்கை இல்லாமல் போச்சு. இந்த பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சிக்கிறாங்க, கிண்டல் செய்கிறான். முருகன் மாநாட்டில் வாயப்பூத்தி உட்காந்துருக்கான்.
ம்.
அந்த கட்சியும் அப்போ என்னதான் அண்ணாவிடமிருந்து பிரிந்து சென்றாலும் அதுவும் அந்த கட்சி இல்லை, கொள்கையை சிதறடித்த கட்சி தான். அப்போ அந்த கொள்கையை இன்னைக்கு ஒருத்தர் தான் காப்பாற்றிட்டு இருக்கிறாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு. நீங்கள் அதை விட்டு எங்கே போவீங்க?
ம்.
அதற்கு முன்பாக நம்முடைய தானே தலைவர் கலைஞர் அவர்கள், அதற்கு முன்னாக அண்ணா அறிஞர் அண்ணா அவர்கள்னு இது எப்படித்தானே போகுது.
ம்.
சரி, நீங்கள் அப்போ நீடு எதை நோக்கி? நான் என்ன கேட்குறேன், நீங்களும் நானுமே சுயநலவாதி தான். எதில் எனக்கு யார் சர்வ் பண்ணுறாங்களோ அவங்க தான் என்னுடைய கட்சி.
எனக்கு எவன் நல்லது பண்ணானா நான் அவன் என் நண்பங்கிற மாதிரி நமக்கு எது தேவையோ அவங்க தானே நல்ல கட்சியாக இருக்க முடியும்.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், இப்போ நானே இப்போ அறிவு கெட்டவனா இருந்தால் என்ன பண்ணணும்? நான் நடிகன் தானே, யாராவது நடிகர் பின்னாடி தானே நான் போயிருக்கணும்.
ஆமா. ஆனா நிறைய இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இப்ப எம்ஜிஆர் நடிகரா தான் இருந்தாரு, விஜயகாந்த் நடிகர் தான். அந்த மாதிரி நடிகர்கள் பின்னாடி நிறைய பேர் போயிட்டு இருக்காங்கல்ல.
அது ஒரு அட்ராக்ஷன் தாங்க, அது ஒரு விதமான கவர்ச்சி தான்.
ம்.
அது அது ரொம்ப நாளைக்கு நிற்காது. நீங்கள் இந்த அரசியலை அரசியல் புரிதல் இல்லாதவர்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்வது, எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் என் டி ராமாராவையும் எந்த காலத்திலையும் நீங்கள் மற்ற எந்த நடிகரோடும் ஒப்பிடக்கூடாது. அதுக்கு நான் காரணம் சொல்லிடுறேன்.
ம்.
திரு எம்ஜிஆர் அவர்கள் நடிகராகிறதுக்கு முன்னாடியிலிருந்தே அவர் காங்கிரஸில் இருக்கிறார்.
ம். ம்.
பிறகு அண்ணாவால் பயங்கரமாக ஈர்க்கப்பட்டவர். அப்போ கூட நண்பராக இருக்கவர் நம்முடைய கலைஞர் அவர்கள்.
ஆமா.
இப்போ இவர்கிட்ட பே இவங்க பேச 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 ட்ரிகர் ஆகிறாரு. ட்ரிகர் ஆகி அப்போ ஏ இப்போ நம்ம நம்ம இப்போ ஒன்று பேசிகிட்டு இருக்கோம், அப்போ காங்கிரஸ் தான் எல்லாமே.
ஆமா.
அப்போ வந்து அண்ணான்னு ஒருத்தர் வந்து புரட்சியினுடைய பிம்பம் நமக்கு. கூட இருக்கக்கூடிய தலைவர் கலைஞராக இருக்கட்டும், நெடுஞ்செழியனாக இருக்கட்டும், அன்பழகனாக இருக்கட்டும், பெரிய ரசிகர் கூட்டம், அந்த பேச்சுக்காக ரசிகர் கூட்டத்தை கொண்டவர்களே தவிர அன்னைக்கு எம்ஜிஆர் மாதிரியான ஒருத்தரும் உள்ள வரும்போது அந்த கவர்ச்சி நமக்கு வந்து எலெக்ஷனுக்கு சப்போர்ட் ஆகுது, ஜெயிக்கிறோம். அவரும் எம்எல்ஏ ஆகிறாரு. அதற்கு பிறகு பல பொறுப்புகள் வருது, கட்சியில் பொறுப்பாளராக இருக்கிறார். இன்னொன்று, கலைஞர் எந்த அளவிற்கு மேடை அணினாரோ அதற்கு சமமான மேடை ஏறியவர் எம்ஜிஆர் அவர்.
எம்ஜிஆர்.
அப்போ இன்னைக்கு இப்போ நான் நானும் நீங்களும் போகிறோம், நிறைய மேடைகள் போகிறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களில் தொண்ணூத்தெட்டு விழுக்காடு கிராமங்களுக்கு நான் போயிட்டேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு ம் ரெண்டாயிரத்தி ப இருக்கிறாங்க.
ஆனா இப்போ வந்து எம்ஜிஆர் வந்து உயிரோட இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கவங்க இருக்காங்கல்ல.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இடைத்தேர்தல்கள் நடையில இடையில நம்மளுடைய பாராளுமன்ற தேர்தல்னு நானே தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் போயிட்டேன் மேடையில் பேசுறதுக்கு.
ஆ. ம்.
அப்போது எனக்கு எந்த அளவிற்கு மக்களுக்கும் எனக்குமான நெருக்கம் இருக்குது. இதே மாதிரி தான் எம்ஜிஆருக்கும் இருந்துச்சு, கலைஞருக்கும் இருந்துச்சு.
கண்டிப்பா.
இதுல ஜெயலலிதா கூட விதிவிலக்கு. என்னன்னா அவர்களும் இதே மாதிரி கொள்கை பரப்பு செயலாளராகி அவங்களும் இதே மாதிரி போய் மேலே எம்பி ஆகி பெரிய அரசியல் அனுபவம் ரெண்டு பேருக்குமே இருக்கு.
ம். ஆமா. ஆமா.
இவர்களோடு நான் வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் மக்களோட பெரிய தொடர்பு இருந்தாலும் பட் இவர்களோடு ஒப்பிடும் பொழுது ஒரு மாபெரும் கட்சிக்குள்ளேருந்து எம்ஜிஆர் அவர்கள் வெளியே சொல்லும் போது ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பகுதி அரசியல்வாதிகளையும் கூட்டிட்டு போனாரு, ரசிகர்களையும் கூட்டிட்டு போனார்.
ஆமா.
அதனாலதான் அது மாபெரும் கட்சியா இருந்துச்சு.
ம். ம்.
ஜெயலலிதா என்ன பண்றாங்க, அவர் வைத்திருந்த அந்த கோட்டையில அப்படியே ஏறி உட்காந்துக்கிட்டாங்க.
ஆமா.
ஸோ அதனால அவங்களுக்கு அது பொருத்தமாக இருந்தது. ஸோ இப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நீங்கள் திரு விஜயகாந்த் அவர்களையோ, திரு கமலஹாசன் அவர்களையோ, திரு விஜய் அவர்களையோ இன்னும் யார் வந்தாலும் ஒப்பிட முடியாது.
ம்.
கம்பேரிட்டிவ் வித் மீ, நீங்கள் என்னோடு தொடர்பு படுத்தினால் கூட எனக்கு கூட இப்போ அரசியல் அனுபவமும் அரசியல் நெருக்கமும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் ஜாஸ்தி கம்பேரிட்டிவ் வித் விஜய்.
ம். ம்.
அவர் என்னதான் நீங்கள் ரசிகர்களை கொண்டிருந்தாலும் நான் திமுக காரனா இப்போ எனக்கு ஒன்று இருக்கும்ல, ஒரு என்னோட பேச்சோட ரசிகர்கள் இருக்கும், அதோட உங்களுக்கு வாக்கு கம்மியாக தான் இருக்கும்.
கண்டிப்பா.
இது இது வந்து ஒரு பெரிய புரிதல் வேணும் இங்க இதுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால தான் எம்ஜிஆரோட மற்ற நடிகர்களோடோ எம்ஜிஆரையும் ஜெயலலிதா மற்ற எந்த நடிகர்களோடையும் ஒப்பிட முடியாது.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பியூரான பொலிட்டீஷியன்ஸ் ஆக்சுவலாக.
இப்போ விஜய் ஒரு முன்னணி நடிகரா இருக்க விஜய் வந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து? ஏன்னா இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு, அதை விட்டு நடிக்க வந்துட்டாரு, எங்களுக்கு சர்வீஸ் பண்ண வந்திருக்காரு, ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட்லேயே இருக்காங்களே யங்ஸ்டர்ஸ். ஸோ அவரோட அரசியல் பயணம் குறித்து உங்களோட கருத்து?
அதாவது முதல்ல welcome to politics தான். நம்ம எப்போவுமே யார் அரசியலுக்கு வந்தாலும் வந்து அவர்களை வரவேற்பதுங்கிறது நம்முடைய கடமை. ஏன்னா பொது சேவைக்கு வருவது, அரசியலுக்கு வருவதுன்ற வேர்டு இல்லை. பொது வாழ்க்கைக்கு வராங்க, பொது சேவைக்கு வராங்க, மக்களுக்காக பேச வர்றாங்க, ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ விமர்சித்து பேச போகிறாங்க, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தவறுகளுக்கு கண்டனம் தெரிவிக்க போகிறாங்க. அரசியல் தலைவருங்கிறது பெரிய வேலை அது. ஸோ அதை செய்ய வர்றதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும். அப்படி ஒரு இளைஞர் வரும்போது நம்ம வந்து அவர்களை வரவேற்க வேண்டும். ஆனால் அப்படி வரவேற்கும் பொழுது அவங்க வரும்போதே தெரிஞ்சிடும் அவங்க எதுக்கு வராங்கன்னுட்டு. அப்போ அவங்க வர்றவங்க ஊழலுக்கு எதிராக நிற்போம் அப்படின்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தணும், பாரதிய ஜனதாங்கிற வார்த்தையும் பயன்படுத்தணும்.
பயன்படுத்தணும். ம்.
ஓகேங்களா?
பிஜேபிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காரு.
அதில் இப்போ அதெல்லாம் வந்து நானே நாலு தடவை கத்துனதுக்கப்புறம் நானே ஃபர்ஸ்ட்லேயே கத்துனேன்.
ம்.
என்ன பிஜேபியை பற்றியும் பாயாசமாவோட முடிச்சுக்கிட்டார். அப்போ பிஜேபின்னு பேசலை.
ஆமா.
அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச பேசிட்டு என்னையா பே பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு நான் திமுக என்று சொல்லிவிட்டேன் போதுமாங்கிறாரு.
ம்.
அப்புறமும் நாங்கள் கேட்டோம். என்ன கேட்டோம்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஃப்ராடு கட்சின்னு ஒரு தடவை சொல்லிருங்களேன், இன்னைக்கு வரையும் சொல்லலை. ஏன்னா எலெக்ஷன் இருக்குது. அதாவது சார், ஒரு ஒரு அரசியலுக்கு வரும்பொழுது மிகப்பெரிய சுயநல அரசியல் செய்கிறார், மக்களை ஏமாற்றுகிறார் அப்படின்னு நான் விஜய் சொல்லுவேன். என்ன நீங்கள் இப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, திரு விஜய் அவர்கள் ஒரு மக்களுக்காக செய்யக்கூடிய, மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவராக வந்திருந்தால் சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊழலுக்கு எதிராக நிற்பேன், எந்த கட்சியும் சாடக்கூடாது, ஓகே, மதவாதம் கூடாது, எந்த கட்சியும் சாடக்கூடாது. நான் என்னன்னா இது வரைக்கும் என்ன பண்ணா நான் எதையுமே பார்க்கலங்க. நான் வந்து உன்னை நல்ல ஆட்சி தருவேன்னு சொல்லியிருந்தாருன்னா இவர் ஸ்ட்ரைட்டாக தான் வேலை செய்ய வந்திருக்காருன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ நீங்கள் திமுகவை நீங்கள் அப்போஸ் பண்ணுறீங்கன்னா திமுகவை ஒழிக்க வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களோட நீங்கள் கூட்டு வச்சுட்டு தான் உள்ள வர்றீங்கிற ஒரு அப்போ நீங்கள் ஏற்கனவே அப்போ நீங்கள் மக்களை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டீங்க. இப்போ மக்கள் ஒன்று என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, மாற்றமாக இவர் வந்துருவாரான்னு எதிர்பார்த்தானா, நீ ஏற்கனவே பழைய ஃப்ராட் ஒருத்தனோட சேர்ந்து தான் நீங்கள் உள்ளே வர்றீங்க.
ம்.
உள்ளே வரும் பொழுது அப்போ இப்போ நான் என்ன கேட்குறேன், அபவுட் நீட் அப்படின்னப்போ ஸ்ட்ராங்காக சொல்லணும், டெட் அகைன்ஸ்ட் நீட், என் பிள்ளைங்க டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்றதை விட்டுவிட்டு அது மட்டும்தான் கல்வியா அப்படின்னா அங்கே போகுது.
ஆமா, அப்படிதான் இப்போ ரீசெண்டா பேசியிருக்கிறார். ஆ.
ஒரு அண்ணன் அருமை அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பெரியாரின் தாத்தா, முருகக்கடவுளின் தாத்தான்லாம் கத்துனவர் பெரியாரை எதிர்த்து பேசிட்டு இருக்கார். பெரியாரை யார் எதிர்ப்பார்? பிராமணர்கள் எதிர்ப்பாங்க. பிராமணர்கள் ஏன் எதிர்ப்பாங்க? அவங்க பாரதிய ஜனதா, ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய கூட்டமைப்பு, அவங்களுடைய கொள்கைகள் எல்லாம் பெரியாருக்கு எதிரானது. அப்ப பெரியாருக்கு எதிராக யார் பேசுவா? அந்த பக்கம் சேர்ந்தவங்க பேசுவாங்க. அப்ப சீமான் யாருக்கு பேசுறா? அந்த பக்கம் பேசுறா.
அந்த பக்கம்.
அப்போ பியூர் கல்பிரிட் அப்படின்னு நம்ம வந்து தள்ளி வச்சிடறோம். இப்போ மக்கள் தள்ளி வச்சிட்டாங்க இல்லையா? அப்போ ஏற்கனவே இடையில ஆறு பர்சன்டேஜ் மூணு பர்சன்ட் எல்லாம் அந்த என்ன ஓட்டு விழும் தெரில. இந்த சட்டசபை தேர்தலில் அதை தீர்மானம் பண்ணிடும். ஆனால் இங்கே பெரியாருக்கு, அண்ணாவிற்கு, திராவிடத்திற்கு எதிராக பேசுபவர்களால் வாக்கு என்றைக்குமே வாங்க முடியாது. அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஸ்பாயில் ஆயிடுவாங்க. ஏன்னா பப்ளிக் வந்து
ஆனா அவர் பெரியாரையும் தானே கையில எடுத்திருக்கிறார் விஜய்.
ஆ அதான் நான் இங்கே வரேன்.
ம் ம்
ஸோ இது வந்து ஒருத்தருடைய சார்பு நீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ நீங்கள் வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்க போறீங்க, நீங்கள் வந்து பிஜேபியாக மாறிட்டீங்க, நாளைக்கு நாம் தமிழர் என்ற கட்சியை அழித்து விட்டு சரத்குமார் போன்று இப்போ இங்கே இணையறதுக்கெல்லாம் கூட வாய்ப்பு இருக்க மாதிரியான ஒரு சூழல் வரைக்கும் வந்துட்டீங்க. அவ்வளோ இறங்கி கீழே வந்துட்டீங்க இல்லையா? அந்த சீமானோடு நான் இப்போ வந்து விஜயை கம்பேர் பண்ணுறேன்.
ம்
He is also like that. அவரும் ஆல்மோஸ்ட் அந்த நீங்கள் சீமான் கூட பார்த்தீங்கன்னா டெய்லி தெருவில் இறங்கி போறாரு.
ஆமா.
விஜய் அவர்கள் இது வரைக்கும் வீதிக்கு வரவே இல்லை, இன்னும் மக்களை சந்திக்கவே இல்லை. அவர் இடத்துக்கு தான் மக்கள் போகிறாங்க.
ஆமா.
மக்கள் தேர் லைக் அ ஸ்லேவ்ஸ். இந்த ஸ்லேவ் போய் ராஜாவை போய் பார்த்துட்டு வராங்க. அவர் நம்மளை மன்னராட்சிங்கிறாரு. ஆனால் நம்ம தலை முதலமைச்சர் இந்த தள்ளாத வயசுலேயே அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, உடல்நிலை சரியில்லாததோட தெரு தெருவா இறங்கி போய் ஓட்டு கேட்டுக்கிட்டு மக்களுடைய நலத்திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணிட்டு மக்களோட கஷ்டங்களை பங்கெடுத்துட்டு சுத்திட்டு இருக்கிறாரு. இவரை மன்னராட்சி என்று சொல்லிவிட்டு அந்த மன்னர் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிறாரு. மக்கள் தான் போய் பார்த்துட்டு வராங்க. இவர் என்னைக்கு போய் மக்களை பார்த்தாரு? அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. ஏங்க அவர்லாம் ரோட்ல இறங்குனா சட்ட சிக்கல் வருங்க, கூட்டம் கூட்டிருங்க. அப்ப எம்ஜிஆர், நீங்க எம்ஜிஆரோடவா பெரிய தலைவர்? ஏங்க எம்ஜிஆர் இருபத்தி நாலு மணி நேரம் ரோட்ல வாங்க நின்னாரு. அவருக்கெல்லாம் பாது மக்களுக்கிட்டே உனக்கு பாதுகாப்பு இல்லை நீ ஃபீல் பண்றீங்கன்னா மக்களை நீ எப்படி பார்ப்ப? நீங்க நீங்க சமூக விரோதியா பாக்குறீங்களா மக்களை? மக்களெல்லாம் உங்களை வந்து தொற்றக்கூடாது, நகம் கீறி விடக்கூடாது, உங்கள் மேல அழுக்குப்பட்டு விடக்கூடாதுன்னா அது என்ன மனப்பான்மை? அதைத்தான் நான் சொல்றேன். அந்த முதலாளித்துவ மனப்பான்மை, மேம்போக்கு மனப்பான்மை, பாரதிய ஜனதாவினுடைய மூத்த கட்சியில் இருக்கிற பிராமணர்கள் இருக்கக்கூடிய மனப்பான்மை உங்ககிட்ட இருக்கும் பொழுது நீங்க அதை சார்ந்தவர்களாக இருப்பீர்கள்ங்கிற சந்தேகம் எனக்கு வருது.
ம் ம்
ஸோ இதை வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க கூடிய சீக்கிரம். ஆனால் ரசிகர்கள் அவருக்கு பின்னாடி செல்வதுங்கிறது தடுக்க முடியாது. நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியில போன எம்ஜிஆர் அவர்களுக்கு கட்சிக்காரர்களோடு சேர்ந்து தொண்டர்களும் தான் போனாங்க. நான் பிறகு திமுக ஆட்சிக்கு வரலையா இல்லைங்களா?
ஆமா.
அதற்கு பிறகு நம்ம அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டினியூ பண்ண தோக்கடிச்சிட்டு இருக்கிறோம். இதற்கு பிறகு இன்னமும் இன்னும் வலுவிழந்து போயிட்டு இருக்காங்க பாரதிய ஜனதாவோட சேர்ந்ததுனால. இந்த இந்த இது இருக்கு இல்லைங்களா, அவருக்கே அந்த நிலை என்று வரும்பொழுது இவருக்கு வந்து ஒன்லி ரசிகர்கள் தான், கட்சிக்காரர்கள் கிடையாது.
ம்
யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அந்த நியூ ஓட்டர்ஸ் நாலு பர்சன்டேஜ் அவர் பின்னாடி போவாங்க, அதுதான் அந்த ரசிகர்கள் கூட்டம்.
ம்
அப்புறம் எப்பவுமே ஒரு ரெண்டு ரெண்டரை பர்சன்டேஜ் மக்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க. அது ரெண்டரை ஆகும், மூணா இருக்கும். ரொம்ப மோசமான ஆட்சி நடக்கும் பொழுது தான் நம்ம ஜெயலலிதா அம்மா தூக்கி போட்டு நம்மளை கொண்டு வந்தாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இருந்தாலும்.
ஆமா. ம்
அதான் இருக்கிறதுலே மக்கள் மொத்தமாக திரும்பி எதிர்கட்சிக்கு ஓட்டு போட்டது.
ம்
அது உச்சபட்ச ஊழல் இருந்த டைம்.
ம்
இப்போ நமக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லைங்கிறதுனால இந்த ரெண்டரை பர்சன்டேஜ் இந்த தடவை போகாதீங்க.
ம்
ஸோ அவர்கள் ரசிகர்கள் மட்டும் போடக்கூடிய ஓட்டு இருக்குல்ல, அதை வச்செல்லாம் எந்த காலத்திலும் அரசியல் பண்ண முடியாது. அப்புறம் நான் இப்போவே இன்னொரு ஜாதகம் மாதிரி ஒன்று சொல்லிடுறேன். இந்த மாதிரி வருபவர்கள் ஒரு பெரிய பிரளயத்தை அப்படியே கிளப்புவாங்க, பயமுறுத்துவாங்க. கட்சிக்காரனெல்லாம் கண்டுக்கவே மாட்டான். வெளியில இருந்துட்டு நீங்கள் பிரசன்ட் மீடியா பேப்பர்ஸில் நீங்கள் பார்க்க போது ஒரு மிரட்சி இருக்கு இல்லையா, அந்த மிரட்சி வந்து எலெக்ஷனில் ரியாக்ட் ஆகாது.
எலெக்ஷன் ம் ஓட்டா கன்வெர்ட் ஆகாது.
இதை நான் கண் கூட பார்த்து கன்வெர்ட்டே கன்வெர்ட்டே ஆகாது.
நீங்கள் மிகப்பெரிய கோட்டையை வைத்திருக்கக்கூடிய ஒரு சாதி கட்சியினர் சேர்ந்த ஒரு தலைவி ஒருத்தவங்க வந்து நின்னாங்க. கடைசி நேரம் அவங்க ஜெயிக்கிறான் ஜெயிக்கிறான் ஜெயிக்கிறான்னா கடைசியாக பார்த்தா திமுக ஜெயிச்சுட்டு போயிருச்சு. அவங்களாலேயே அதை நம்ப முடியாது. ஏன்னா வாக்காளன் இருக்கான்ல, அவன் வாக்கு பெட்டி கிட்ட போய் கை பட்டன் வைக்கிற வரைக்கும் யோசிப்பான். நீங்க தான் மேம்போக்கா யோசிக்கிறீங்க, நான் முதல்வர் ஆயிடுவேன்னு கனவு காண்றீங்க
அதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே நான் சிஎம் ஆயிருவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்கல்ல.
சார். அது அது வந்து இப்போ நான் எலெக்ஷன்னாலும் அதான் சொல்லுவேன், சீமானா தான் சொல்லுவார். ஏங்க அன்புமணி ராமதாஸ் சொல்லலையா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல? ஏங்க சரத்குமார் சொல்லலையா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நான் தான் முதல்வர்னு? அப்போ விஜய் சொல்லலாமே.
ம்.
அதனால அதை நம்ம சொல்லுவது என்பது, அதாவது எப்படி ஆளுங்கட்சியை வந்து யார் அரசியலுக்கு வந்தாலும் ஊழல் விஷயமா, அது இங்கே இல்லை அமெரிக்காவில் கூட அதான் சொல்லுவாங்க. இப்போ ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ட்ரம்ப் ஊழல்னாங்க, அது வந்து அது அது நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மைய புள்ளியாக இருக்கக்கூடிய கொள்கை இருக்கு இல்லையா, அதை மக்கள் வந்து ரொம்ப க்ளீனாக மைண்டில் வச்சு தான் ஓட்டு போடுவாங்க.
ம். ம்.
சாதாரணமாக ஒரு கலரு, மேம்போக்கான ஒரு அந்த ட்ரெஸ்ஸு, அந்த கவர்ச்சியெல்லாம் வந்து பார்ப்பார்கள், ரசிப்பார்கள், கூடுவார்கள், கைதட்டுவார்கள். அது வாக்களிக்க போகும்போது அந்த விரல் தடுமாறும்.
ம்.
அப்போ அவனுக்கு தெரியும், ஒரு பெண்மணி போகிறாள், அவர் வந்து இளைய தளபதி விஜயனுடைய ஒரு பயங்கர ரசிகை, அவ வந்து வாக்கு போட போறா, போகும்போது ஒரு கையில் ஒரு வாக்குச்சீட்டு வச்சிருக்கா, ஏற்கனவே விஜயோடைய போஸ்டர்ஸ் இருக்கு, வீட்டில் விஜய் போட்டோ மாட்டே இருக்கு, போறா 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 பக்கத்தில் போறா. ஒரு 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 ஏழை தலைவி அவ, அந்த குடும்ப தலைவி, இரண்டு பிள்ளைகள் அங்கே ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூலில். போய் பட்டனை தட்டும் பொழுது யோசிப்பாள், எனக்கு மாதம் ஆயிரம் ரூபா தர்றது யாரு? என் தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆனால் விஜய் எனக்கு பிடிக்கும். இரண்டு இரண்டு பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போகுது, காலை சாப்பாடு என்னால் போட முடியாத சூழல், அதை திராவிட முன்னேற்ற கழகம் போடுது. விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் என் பிள்ளைக்கு சோறு போடுறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இப்போ யாருக்கு ஓட்டு போடுறது? என் பையன் காலேஜ் போகிறான், அந்த பையனுக்கு படிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபா உதவித்தொகை வருது, இப்போ யாருக்கு ஓட்டு போடுறது? விஜய். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஜயிடம் நீங்கள் சொல்லுவது அவர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறத தவிர வேறு எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியோ நம்ம தலைவனையை பற்றி சொல்லும் பொழுது நீங்கள் செஞ்சதெல்லாம் சொல்லி பார்த்து நினச்சி பார்த்தானே ஆட்டோமேட்டிக்காக பட்டன் எங்கே போய் விழுவும்?
ம்.
உதயசூரியனில் போய் விழும். ஸோ இது வந்து ஒவ்வொரு முறையும் இது நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு தான் நான் பல முறை சொன்னாலும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சிரஞ்சீவி அவர்களுக்கு நடந்த அதே சம்பவம் இங்கே விஜய்க்கு நடக்க போகிறதா இல்லையான்னு பாருங்க.
சிரஞ்சீவி அவரோட பெரிய கூட்டம் அவங்க ஒரே நாள்ல.
ஆமாம், அவருக்கு அவராக பதினெட்டு சீட் எடுத்தார், இவங்களுக்கு அந்த வாய்ப்பும் இருக்காது.
ம். இப்போ பிஜேபியும் ஏடிஎம்கேவும் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. அதனால வந்து அவங்களோட ஓட்டு கம்மியாகி அப்படியே அந்த கட்சியெல்லாம், ஐ மீன் அந்த ஓட்டெல்லாம் வந்து அப்படியே விஜய்க்கு கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு டாக்கும் இருக்கே, அதை பத்தி.
அதான் நம்ம வந்து ஒரு லட்சம் ஓட்டை வச்சு பேசுவோம்.
ம்.
ஒரு தொகுதியில் ஒரு லட்சம் ஓட்டு, ஓகேங்களா? இதுவரைக்கும் நடந்த அரசியல் கருத்து கணிப்பு வாக்காளர்களை பிரிப்பது. அப்படி வாக்காளர்களை பிரிப்பு பிரிக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு இருக்கு இல்லையா, அது இருவரும் சேர்ந்து ஐம்பது விழுக்காடு, கிட்டத்தட்ட அந்த ஒரு லட்சத்தில் ஐம்பதாயிரம்.
ஆ.
இது வந்து நிலையான ஓட்டு.
ஆ, ஓட் பேங்க்.
யார் கூட கூட்டணி வச்சாலும் என்ன பண்ணாலும் எதை பற்றியும் கவலை இல்லை, இதை நான் போட்டே ஆவேங்கிற ஓட்டு இந்த ஐம்பது விழுக்காடு.
ம். ம்.
இந்த ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலாக எதிர் ஓட்டு. இப்போ அதிமுக காரர்களோ மற்றவர்களோ அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் கூட்டணி வச்சதுனால பாரதிய ஜனதாவை பிடிக்காதவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய டைவர்ஷன் எங்கே போய் சேரும்னா விஜய்க்கு போகாது, அது ஆளுங்கட்சிக்கு தான் போகும்.
ம். ம்.
ஏன்னா அவன் தான் பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறான். இப்போ பாரதிய ஜனதாவிற்கு எதிர்ப்பு ஓட்டு எங்கே போகும்?
ஆ.
பாரதிய ஜனதாவை எதிர்ப்பவர்களுக்கு போகும். அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் அது வரும்.
எதிர்க்கிற கட்சிக்கு போகும். டிஎம்கேக்கு போகும். ஆ.
அது இல்லாமல் பாமக அவருடைய சாதிய வாக்குகள், அண்ணன் திருமாண்ணன் அவருடைய வாக்குகள், திரு சீமான் அவர்கள் அவர் எந்த கூட்டணிக்கு போறாருன்னு தெரியல, அதை பொறுத்து அவருடைய வாக்குகள், இது எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்சம் வாக்காளர்களில் எப்பவுமே எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சுக்கு மேலே வாக்கு விழாது.
சீமான். ம். ம்.
அந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் எலெக்ஷனுக்குள்ளே வரமாட்டான்.
ஆமா.
இப்போ ஏற்கனவே ஐம்பது எங்கே இருக்கு? திமுக அதிமுக கிட்ட இருக்கு.
ம்.
பேலன்ஸ் எவ்வளோ இருக்கு? இருபத்தஞ்சு இருக்கு.
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சுல எத்தனை கட்சி? பாமக, விசிக, நாம் தமிழர், தேமுதிக.
விஜயகாந்த் கட்சி. ம். ம்.
இப்போ இந்த தேமுதிகவோ பாமகவோ எந்த கூட்டணிக்கு போகுதோ அது அதுக்குள்ளே போய் சேர்ந்துரும். அதுவும் இந்த எழுபத்தஞ்சுக்குள்ளே தானே வரும் இல்லைங்களா?
ஆமா. ம்.
இப்போ ஓவரால் இது எல்லாமே எழுபது வந்துருச்சே, விஜய்க்கு எப்படி ஓட்டு விழும்? அந்த அஞ்சு தான் விழும். அதான் எப்பொழுதுமே எதிர்ப்பு அரசியல். அதாவது மக்கள் அவன் எந்த எந்த கட்சியை சார்ந்தவனும் இருக்க மாட்டான், துண்டு போட மாட்டான், தலைவர்களை பிடிக்காது. ஈவன் அவருக்கு விஜயுமே பிடிக்கும் பிடிக்காதெல்லாம் இல்லை, ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு அந்த ஒரு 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 குரூவல் தாட்ல எப்பவுமே ஒரு நாலு பர்சன்டேஜ் உலகம் முழுவதும் இருக்க எலெக்ஷன்ல இது நடக்குது.
ம்.
அவன் அப்பதான் ஓட்டு போட போவான், மாத்தி போட்டு வந்துடுவான். அது வந்து விஜய் சாருக்கு விழற ஓட்டு பிளஸ் அவருடைய ரசிகர்கள் ஓட்டுன்னு விழுமே தவிர, இங்கே இருக்கக்கூடிய சாதிய வாக்கு வங்கி இருக்கு இல்லையா, அந்த வாக்கு கூட நீங்க உங்களால ரீச் பண்ண முடியாது.
ஆமா. ம்.
அதனால நீங்க எந்த சூழல்லையும் திருமாவளவனுக்கு போடுறவன், பாமகவுக்கு போடுறவன், திரு விஜயகாந்த் அவர்களுக்கு போடுறவன், அதிமுகவுக்கு ஓட்டு போடுறவன், திமுகவுக்கு ஓட்டு போடுறவன், ஈவன் பாஜகவுக்கு ஓட்டு போடுறவன் கூட மாத்தி போட மாட்டான்.
ம்.
அது வாக்கு வங்கி அப்படி இருக்கும். எப்பவுமே அரசியலை முன்னையும் பின்னையும் மாற்றுவது ஒன்று கூட்டணி, இன்னொன்று புதிய வாக்காளர்கள். இப்போ புதிய வாக்காளர்கள் தெரிந்தோ தெரியாமலோ நிச்சயமா விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விஜய்.
அந்த புதிய வாக்காளர்கள்ங்கிறதை நான் யாரை சொல்றேன்னா, இளைஞர்களும் இளைஞர்களும் பதினெட்டு பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சு, நான் முதல் முறை வாக்காளராக செல்கிறேன் அப்படின்னு போறவங்க.
ம். ம்.
ஆனா அங்கேதான் ஒரு பெரிய குழப்பம் ஒன்று இருக்கு.
ம்.
இளைய சமுதாயம் எல்லாமே வந்து விஜய் பக்கம் திரும்பி விட்டதா சொல்றாங்க இல்லையா, அது வந்து முற்றிலும் பொய். இப்போ நமக்கு இங்கே வந்து கிட்டத்தட்ட ஏழரை எட்டு கோடி ஏழரை கோடி பேர் இருக்கிறோம்னு வச்சுங்க. எலெக்ஷன்ல பங்கேற்கிறவங்க மூணரை நாலு கோடி பேர் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
நாலு கோடி பேர் பார்த்த ஒரு திரைப்படம் வரைக்கும் இருக்கா? ஒரு திரைப்படம் வெற்றி திரைப்படம் ரொம்ப போனால் ஒரு கோடி பேர் தான். நான் சொல்றது சூப்பர் டூப்பர் டூப்பர் ஹிட் படமே ஒரு கோடி பேருக்கு மேலே பார்க்க மாட்டான். மற்றவன் எல்லாருமே வந்து டிவியில் பார்க்குறவன், அங்கே பார்க்குறவன், இங்கே பார்க்குறவன் தான் இருப்பான். சரி, ஓகே. திரு விஜய் அவர்களுடைய நானூறு ஸ்க்ரீன்லேருந்து ஐநூறு ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகுது. ஐநூறு ஸ்க்ரீன் ரசிகர்கள் அள்ளி போய் எகிர்றான். எத்தனை நாளைக்கு எகிர்றான்? ஒரு நாள் எகிர்றான், நாலு ஷோ. ரெண்டாம் நாள் எகிர்றான் வச்சுக்கோங்க, இன்னொரு நாலு ஷோ. மூணு நாலு நாள் எகிரிட்டாங்க, நாலு ஷோ வச்சுக்கோங்க. எத்தனை லட்சம் பேர்? மீறி போனால் பதினஞ்சு லட்சம் பேர். அந்த பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கான் பாருங்க. அதுல எத்தனை எத்தனை சாதி ஓட்டு இருக்கும்?
அந்த பதினஞ்சு லட்சம் பேர்ல எத்தனை திமுக காரன் இருப்பான் என்ன மாதிரி? அந்த பதினஞ்சு லட்சம் பேர்ல எத்தனை அதிமுக காரன் இருப்பான்? அவனையெல்லாம் பிரிச்சுட்டு பாருங்க விஜய் ரசிகர்களை, எத்தனை ஓட்டு?
ஒரு பத்து.
ஒரு பத்து லட்சம் ஓட்டு. இரநூத்தி முப்பத்தி நாலு ரெண்டு பத்து,
ம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ரெண்டு பத்து, பத்து லட்சம் பிரிச்சிங்கன்னா என்ன ஆகுது?
ம்.
ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு, மூவாயிரம் ஓட்டு கூட வராது.
ம்.
புரியுதுங்களா? ஸோ இதுதான் கணக்கு.
ம்.
வெளியிலிருந்து பேசுபவர்கள் ஆயிரம் பேசலாம். ஆனால் வாக்காளர்கள் என்பவர்கள் அடிப்படையில் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போடுறவனோ, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போடுறவனோ, பாரதிய ஜனதாவுக்கு போடுறவனோ, மற்ற சாதிய கட்சிகளுக்கு போடுறவனோ, மற்ற பொதுக்கட்சிக்கு போடுறவனோ புதுக்கட்சிக்கு செல்ல மாட்டான்.
ம். ம்.
புதியவர்கள் செல்வார்கள். பதினெட்டு வயசுக்குள்ள ஒரு மெச்சூரிட்டி இருக்காது, இருபது வயசுக்குள்ள ஒரு மெச்சூரிட்டி இருக்காது, இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள ஒரு மெச்சூரிட்டி இருக்காது. அந்த நாலு வருடத்தில் அடுத்த எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷனில் தோத்து போனோடனே அவங்க அவங்க ப்ரொஃபஷனுக்கு போயிடுவாங்க.
ம்.
அவங்க அவங்க ப்ரொஃபஷனுக்கு போனோடனே இவன் வளர ஆரம்பிப்பான். மூளை வளர்ச்சி அதிகமாகும், அனு அரசியல் அனுபவம் அதிகமாகும். வாழ்க்கைக்குள்ள நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் பொழுது எந்த கட்சி சரியானதுன்னு இருபத்தி ரெண்டு நாள் ஃபிக்ஸ் ஆயிடுவான்.
அவங்களுக்கே புரிஞ்சிரும். ம்.
அடுத்த எலெக்ஷனுக்கே வாக்காளராக இருக்க மாட்டான்.
ம்.
அந்த அஞ்சு வருஷம் இன்பிட்வீன்ல இவங்க நடிச்சிருக்க மாட்டாங்க, ஆறு ரசிகர்களை கவர்ந்திருக்க மாட்டாங்க, அரசியல் கன்வெர்ட் ஆயிருப்பான், ரசிகர்கள் குறைஞ்சிருப்பான். அது பத்து வருஷம் போச்சுன்னா ரசிகர்களே இல்லாம வாக்கும் இல்லாம இப்படிதான் ஒவ்வொரு சினிமாக்காரரும் பின்னாடி போறதுக்கான காரணம். இதுதான் பேசிக்கான காரணம். அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே டிலீட் ஆகி பின்னாடி போயிடுவாங்க. திரு எம்ஜிஆர் அவர்கள் கட்சிக்காரர்களை கூட்டி சென்றார்.
ம்.
அவர்கள் கட்சிக்காரர்களாகவே இருந்தார்கள். அவர்களோடு கொஞ்சம் அடிஷனல் ஆடாக ரசிகர்களும் சேர்ந்து கொண்டனருங்கிறது தான் அவருடைய அரசியல் வரலாறு.
ம்.
இவங்க கொஞ்சோண்டு ஆடர் ரசிகர்களை மட்டும் வச்சுக்கிட்டு சினிமாவுக்கு வராங்க, இது அரசியலுக்கு வராங்க. இவ்வளவுதான் தெரியும்.
இப்போ two thousand twenty six election எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு என்ன சொல்லுவாங்க, இங்கே நடக்கக்கூடிய அத்தனை மாயைகளும் பொய். இது வந்து வாக்காளர்களுடைய மனநிலை என்பது வேறு. அதில் வந்து பர்டிகுலராக சொல்லணும்னா அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைக்கும் வைத்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அடியாக இருக்கும்னு சொல்லிட்டு பல பத்திரிகையாளர்கள் பேசிட்டு இருக்க இன்டர்வியூஸை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
நான் ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்குறேன். ஊழலுக்கு எதிரான கட்சி என்று சொல்லக்கூடிய திரு விஜய் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் அடுத்த நொடி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தொண்ணூறு பெர்சன்டேஜ் பேர் ஓடி போயிடுவான். என்ன காரணம் அப்படின்னா, அவன் சாதாரணமாக போய் சேர்ந்த அடுத்த செகண்டே அவனுக்கு தெரிஞ்சிருந்தது சுயநல அரசியல்னு. என்ன காரணம்னா, இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நீங்க ஊழல் கட்சி என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தோழியும் ஜெயிலில் போய் மெழுகுவத்தி உருட்டின அளவுக்கு ஜெயிலுக்குள்ள இருந்து தண்டனை பெற்று வெளியே வந்தவங்க.
ம். ம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் இருக்கக்கூடிய நம்முடைய எடப்பாடியார் வந்து இப்போ வரைக்கும் கொடநாடு கொலை கேஸ்ல இன்னைக்கு வரைக்கும் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கிற ஒரு ஆளு. அதற்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களும் பலவிதமான வழக்குகள் இருக்கு. எப்படி போய் அங்கே சேர்ந்தீங்க? அது ஊழல். அப்ப அது ஊழல் இல்லையா?
கேட்பானா கேட்க மாட்டானா? அது ஊழல் இல்லையா? அப்புறம் போய் நீங்கள் எப்படி அந்த கட்சியோட கூட்டணி வச்சீங்க கேட்பான். பதினெட்டு வயசு நிரம்பி பூரா அறிவு இருக்கு, அவன் தான் ஓட்டு போட போறான்.
ம். ம்.
அவன் கேட்பான், என்ன நம்ம விஜய் சார் எப்படி நினைச்சிட்டு இருந்தோம், என்ன இப்படி போய் கூட்டணி வச்சிட்டார்? அப்போ அதனால ஒரு அதிமுகவோட கூட்டணி வைப்பது என்பது மிகப்பெரிய ஆபத்து. அவர் மூணாவதாக நிற்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி அந்த நாலரை அஞ்சு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் ஓட்டில் அவர் வெல்வதற்கான சூழல் இருக்கும். பட் அவருடைய அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பாரதிய ஜனதாவிடம் சேர்றதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய வாக்கு வங்கியை அவர்கள் இழக்க வேண்டிய சூழல் வருவதால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இரநூறுக்கு மேலே சீட் எடுக்கணுங்கிறது நம்முடைய தலைவர் அவருடைய ஆசை. அந்த ஆசை கட்டாயமாக நடக்கும்.
சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ரொம்ப அழகா எங்களோட கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு நன்றி.
நன்றி.